அண்ணன் கூட வந்து சாரிண்ணே,
இது எப்படி நடந்திருக்கும் தெரியும். அங்க போய் உட்காந்துருப்பீங்க, தம்பி எனக்கு ஒரு வாட்டி சொல்லிட்டு வான்னு சொல்லிட்டாரா?
அண்ணன் கூட வந்து இப்ப சந்தான அண்ணன் கூட ஒரு படம் நடிச்சிருக்கோம். அதுல வந்து நானும் அண்ணனும் ஒரு 2-3 சீன்ஸ் சேர்ந்து பண்ணோம். இங்க இருக்கிறத விட அண்ணன் கூட சேர்ந்து நடிக்கும் போது இன்னும் நிறைய ஃபன்னா இருந்துச்சு. நம்ம எல்லாரும் கூல்சுரேஷ் அண்ணனை வந்து ஃபன்னா பாக்குறோம், ஓகே. ஆனா அண்ணன் கூட உட்காந்து நீங்க தனிப்பட்ட முறையில பேசும்போது நிறைய விஷயங்கள் அவர் வந்து நிறைய சினிமா பத்தின விஷயங்கள், பொதுவா வாழ்க்கையை பத்தின விஷயங்கள் நிறைய சொல்லுவாரு. அவர்கிட்ட இருந்து நான் நிறைய அறிவடைஞ்சிருக்கேன்.
அந்த மாதிரியான ஒரு நடிகர் ரீசெண்டா கூட அந்த ஐலாண்ட் படத்துல கூட நீங்க வந்து தன்னுடைய சூப்பரான ஒரு நடிப்புனால நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. எனக்கு ரொம்ப பிடித்த நண்பர் திரு balaSaravanan அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்வதற்காக அழைக்கிறேன்.
வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள், பெரியவர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்திருக்குது வணக்கங்கள். சுரேஷ் பிரதர் ரொம்ப நன்றி பிரதர், உங்க இன்ட்ரோடக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. தூக்குதுரை இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான படம். இந்த மேடையுமே ரொம்ப முக்கியமான மேடை. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் டென்னிஸ் பிரதருக்கு, தயாரிப்பாளர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து ரொம்ப க்ளோஸ் டு the heart அப்படிதான் சொல்லணும். Producers Aravind Vellaipandian sir, Vinod brother, Anbu sir, இவங்க 3 பேருமே வந்து ப்ரொடியூசர் மாதிரியே இல்லாமல் ஒரு ஏடி என்ன, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எப்படி இறங்கி வேலை செய்யணுமோ அப்படிதான் அந்த படத்துல வந்து இறங்கி வேலை பார்த்தாங்க. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். கூட இருந்து அவங்க கூட இருந்து வேலை பார்த்துருக்கேன். அரவிந்த் சார் வந்து யூஎஸ்ல இருக்காங்க. எனக்கு நான் வந்து ரிலாக்ஸாக தான் வந்தேன். sentraayan என்னை ஒரு மாதிரி எமோஷன் ஆகிட்டு விட்டார். ஓகே, அரவிந்த் சார் வந்து யூஎஸ்ல இருப்பாங்க. இங்க இருந்துட்டு நம்ம இங்க ஒரு 1:30 மணினா அங்க ஒரு நடுராத்திரி 1:30 மணி இருக்கும், இல்ல விடிய காலம் ஒரு 3 மணி இருக்கும். நாங்க இங்க வேலை பார்த்துட்டு இருப்போம். அவர் அங்க ரவுண்ட் the clock இங்க நடக்கிற ஷூட்டிங்க அவர் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். sentraayan டேட்ஸு, என்னோட டேட்ஸு, அப்புறம் யோகி பாபு டேட்ஸு, மாரிமுத்து சாரோட டேட்ஸு, எல்லாருமே கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஆட்கள். எல்லாருமே ஒரே நேரத்துல ஒரு 5 படங்களுக்கு மேல பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். அவங்க எல்லாருமே ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல கொண்டு வந்து நடிக்க வைக்கிறதுங்கிறது வந்து அந்த டேட்ஸ் அமையணும். உங்களுக்கு தெரியும், அந்த பிரச்சனைகள் தெரியும். அந்த டேட்ஸ் ஒவ்வொரு பேருக்கு மிஸ் ஆகும்போது இவங்க 3 பேருமே Dennis brother, Aravind brother, Vinod brother, அப்புறம் வந்து அன்பு சார், 4 பேருமே அதை சூப்பரா கோஆர்டினேட் பண்ணாங்க. நான் என்ன படம் பண்றேன், இன்னொரு படம் அந்த படத்தோடைய இபிஸ்ட பேசி, அந்த மேனேஜர்ஸ்ட பேசி, டைரக்டர்ஸ்ட பேசி, அழகா அவங்களும் ஹர்ட் ஆகாம நமக்கு அது பிரச்சனை வராம நீட்டா அந்த டேட்ஸ் எல்லாம் வாங்கி, அப்புறம் யோகி பாபுனோட டேட்ஸை மேட்ச் பண்ணி, sentraayanோட டேட்ஸை மேட்ச் பண்ணி, எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி மிகச்சிறப்பாக முடிச்சாங்க. சில நேரங்கள்ல வந்து பெரிய ஒரு செட் போட்டுருப்பாங்க, பெரிய ஒரு லொக்கேஷனுக்கு வந்து பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. திடீர்னு டேட்ஸ் பிரச்சனையால இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனையால வந்து ஷூட்டிங் நடத்த முடியாமல் போயிருக்கும், முதல் நாள் கேன்சல் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் கூட நிறைய இழப்பை சந்திச்சிருக்காங்க. ஐ மீன் ஃபினான்ஷியல் லாஸை சந்திச்சிருக்காங்க ஷூட்டிங் அப்பயே. அப்போ கூட வந்து ரொம்ப கூலாக இருப்பாங்க. எங்களுக்கான தேவைகள் எல்லாத்தையுமே வந்து கரெக்டான நேரத்தில் பூர்த்தி செஞ்சு கொடுத்தாங்க. பேமெண்ட் வந்து தான் தான் வரும். எனக்கெல்லாம் பேசுனதை விட அதிகமாக கொடுத்தாரு பேமெண்ட். ரொம்ப நன்றி சார். ஷூட்டிங் வந்து மகேஷ் பிரதர் அவர் தான் மெயின் லீடாக பண்ணியிருக்காரு. இதுல ஒரு புதிய ஹீரோ அறிமுகப்படுத்துகிறோம், அந்த மாதிரியான படமா ஒரு ரெஸ்ட்ரிக்டடான ஷூட்டிங் அது இல்லை. ரொம்ப ஒரு பெரிய பட்ஜெட் படமா ஒரு பெரிய படத்துக்கான விஷயங்கள் தான் அந்த நான் பார்த்தேன். அவ்வளோ நிறைய செலவு பண்ணி, மனசா செலவு பண்ணி, எல்லாம் இயக்குனருக்கு என்ன தேவையோ, இந்த காட்சிக்கு என்ன தேவையோ, அந்த நடிகர்களுக்கு என்ன தேவையோ, அந்த படம் நல்லா வர்றதுக்கு என்னென்ன தேவையோ அதான் மிகச்சிறப்பாக வந்து இயக்குனரோட தலைமையில தயாரிப்பாளர்கள் அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு டீமா இருந்து இந்த படத்தை மிகச்சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். நீங்க எல்லாம் அதுக்கு கண்டிப்பான உங்களை சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்க சப்போர்ட் பண்ணணும். நீங்க பாருங்க. இது அன்பு சாருக்காகவும் அரவிந்த் பிரதருக்காகவும் வினோத் சாருக்காகவும் டென்னிஸ் பிரதருக்காகவும் மொத்தமா இந்த படம் வந்து சிறப்பாக ஓடணுன்ற நம்பிக்கை இருக்கு. இந்த மிகச்சிறப்பான படத்துல வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு முதல் கண் வணக்கம். ஏன்னா நாங்கள் ரீசெண்ட் டைம்ல வந்து நிறைய படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லா படத்தையும் வந்து கொண்டு சேர்த்துல உங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு. அதுக்கப்புறம் தூக்குதுரையோட டீமுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா எங்களோட உத்ரா ப்ரொடக்ஷனுக்கு இதுதான் முதல்ல பெரிய படம். ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி வந்து ப்ரொடியூசர் அரவிந்த் சாருக்கும் கோ ப்ரொடியூசர் வினோத் சாருக்கும். அதுக்கு அடுத்தது மிக முக்கியமாக நான் நன்றி சொல்லணும்னா டென்னிஸ் அண்ணன். ஏன்னா அவர் தான் வந்து இந்த படம் வந்து நீ பண்ணுவ அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட்டிவா எனக்கு ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் இருந்து இந்த படத்தை வந்து ஒரு பெரிய சவாலா எனக்கு இதை கொடுத்துருக்காங்க. Thank you Dennis அண்ணன். ஏன்னா இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் பண்றது ரொம்ப போராட்டமா இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். நான் நிறைய நிறைய டைம் வந்து சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தியேட்டர்ஸ்ல வந்து எங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய கிடைக்கிற மாதிரி ஷோஸ் கிடைக்கிற மாதிரிலாம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படத்துலயும் வந்து என்னன்னா பெரிய படம் ஆர்டிஸ்ட் இருக்காங்க அப்படின்னாலும் அதுலயும் சவால் இருக்கு. ஏன்னா இங்க வந்து அந்த அளவுக்கான மிகப்பெரிய கார்பரேட்டோடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. ரீசெண்ட் டைம்ல வந்து நிறைய பெரிய படங்கள்ல வந்து மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஆனா மக்கள் கூட்டம் இல்லைனாலும் அந்த படங்கள் வந்து திரையரங்கம் வந்து ஃபுல்லாவே ஆக்கிரமிச்சிருக்கு. இருந்தாலும் நல்ல படங்களா இருந்தா அதுக்கு வந்து என்னைக்குமே வந்து மக்களும் பத்திரிகையாளர்களும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து தூக்குதுரை வந்து ரொம்ப சொல்லணும்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வந்து. ஏன்னா KS Ravikumar sir இந்த மாதிரி வந்து லெஜெண்ட் சுந்தர்சி சார் அவங்களுக்கு அப்புறமா வந்து யங் டைரக்டர்ஸ் யாருமே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்டா ஒரு காமெடி சப்ஜெக்ட் யாருமே பண்றதில்ல. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டா பண்ணது வந்து டென்னிஸ் சொன்னதான். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே மெயினா ட்ரக்ஸு, அப்புறம் அடுத்ததா வந்து கத்தி, ரத்தம், துப்பாக்கி, இந்த மாதிரி ஒரு மூடு இப்படிதான் போயிட்டு இருக்கு. நேற்று கூட நாங்கள் ஒரு இடத்துல ஒரு விஷயமா பேசும்போது கூட அங்க கூட அதான் சொன்னாங்க, கதை சொல்றதா இருந்தா முதல்ல வந்து கத்தி துப்பாக்கிலாம் இல்லாம கதை சொல்லுங்கன்னா பாதி டைரக்டர்ஸ்க்கு இன்னைக்கு அந்த மாதிரி வந்து எந்த அளவுக்கு அதை சொல்லுவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த மாதிரி நம்ம கல்ச்சரோட நம்ம இன்னைக்கு மதுரை மண்ணு, இந்த தேனி மண்ணு, இந்த மாதிரி ஒரு ஜானர் பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு காமெடி படம் வந்து இன்னைக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. நிறைய பேர் சொல்றாங்க தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றதில்லை அப்படின்றது. வராததுக்கு வந்து இது கூட ஒரு முக்கியமான ரீசன் சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து அதே மாதிரி ஒரு ரத்தம் கத்தி இப்படியே காட்டும் போது ஃபேமிலி ஓரியன்டா இருந்தா மக்கள் வருவாங்க. அப்படி வரலன்னா நம்ம வந்து ஒரு கரெக்டான படைப்பை நம்ம கொடுக்கலன்னு தான் அர்த்தம். அந்த வகையில வந்து மிக ஒரு கரெக்டான படைப்பா வந்து இந்த தூக்குதுரை இருக்கு. ஸோ இதில் நடிச்சிருக்க நடிகர் நடிகர்கள் எல்லாரையுமே நான் அந்த ஃபுல் படத்தை பார்க்கும்போது எல்லாருமே இந்த படத்துக்கு அப்புறம் வேற ஒரு தளத்துல இருப்பாங்கன்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரொம்ப பர்டிகுலரா சொல்லணும்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல குடும்ப படம் எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் வந்து கிடைச்சிருக்காங்க. ஸோ நீங்களாம் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். எப்பவுமே ஒரு ஒரு சின்ன படங்கள்ல இருக்கிற ஒரு சில பிரச்சனைகள் தான் இங்கேயும் இருக்கு, இன்னமும் அது இருந்துட்டு தான் இருக்கு. நான் அது குறிப்பா எங்களோட தயாரிப்பாளர் சங்கத்துல இருந்து இன்னும் இயக்குனர் சங்கம் எல்லாத்துக்குமே சேர்ந்து நான் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் அது திரும்பவும் அதே தான் வைக்கிறேன். இப்போ சார் சொன்னாங்க 90% வந்து இன்னைக்கு சின்ன படங்கள் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் தான் இன்னைக்கு வந்து அதிகமா இருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியுது. ஆனா இது இங்க நிறைய கார்பரேட் கையில இருக்கிறவங்களுக்கு அது வந்து தெரியல. ஸோ அதை வந்து இங்க மாத்துறதுக்கு இங்க இருக்கிற சங்கங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இதை நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு 5 ஓடிடியை மட்டுமே வந்து எல்லாருமே நினைச்சு படம் பண்ணி அவங்க வாங்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போட்ட பணத்துக்கு எல்லாருமே காத்திருக்கிற வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இங்க வந்து இருக்கு. இதை வந்து நம்ம மாத்தணும். இது எந்த அளவுக்கு வந்து பிசினஸா வந்து இங்க இருக்கிற சங்கங்கள்லாம் ஒண்ணு கூடி பண்றாங்களோ அதுதான். ஏன்னா 90% ஒரு வருஷத்துல சின்ன படங்கள் தான் அதிகமா வருதுன்னு சொல்றாங்களே. ஸோ இதை வந்து ரெகுலர் பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி நம்ம ஒரு 10 ஹீரோ படம், ஒரு 8 ஹீரோ படங்கள் மட்டுமே தான் இன்னமும் நம்ம பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து சங்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு படத்துக்கு எடுக்கக்கூடிய ஒரு வியாபாரத்தை வந்து உறுதிப்படுத்தணும். சேட்டலைட் ஆகட்டும், ஓடிடி ஆகட்டும், ஓவர்சீஸ் ஆகட்டும், மற்ற அதர் லாங்குவேஜ் எல்லாத்துலேயுமே வந்து இவங்க வந்து ஒரு கோரிக்கையா வந்து ஸ்ட்ராங்கா வைக்கணும். ஒரு விழா பண்றாங்க, அந்த விழால வந்து சொல்றாங்க, ஆனா அது நடக்குதா அப்படின்னா இங்க எனக்கு தெரியல. ஏன்னா நிறைய சின்ன படங்கள் வந்து இன்னைக்கு வியாபாரம் ஆகாம இருக்கு. ரீசெண்ட் டைம்ல வந்து நான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு ஒரு 300 படம் வந்து வியாபாரம் ஆகாத படங்கள் வந்து நான் ஒரு கேட்டலாகே வச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சங்கங்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இதை சேஞ்ச் பண்ணணும். இல்லைன்னா இப்போ அரவிந்த் சார் மாதிரி வந்து ஒருத்தர் யூஎஸ்ல போய் இருந்தாலும் இன்னைக்கு அங்கிருந்து வந்து இந்த படத்துக்காக ஒரு 10 டேஸ் ஸ்பெண்ட் பண்றாருன்னா சினிமாவை வந்து விரும்புறாங்க. அந்த சினிமாவில இருக்க ஒரு 400 தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவரை பார்த்துட்டு பின்னாடியே வராங்க, ரெடியா இருக்காங்க. ஸோ அதுக்கான உத்தரவாதம் மட்டும் இங்க இருக்கிற சங்கங்களும் தமிழ் சினிமாவில் மிக முக்கியமா இருக்கக்கூடிய வியாபாரி எல்லாருமே சேர்ந்து இதை செய்யணும் அப்படின்றதான் என்னோட உத்ரா ப்ரொடக்ஷன் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நிச்சயம் இந்த தூக்குதுரை வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஃபேமிலி டீம் வந்து ஒரு சின்ன படத்தை பார்த்து வராங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பண்ணணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். பத்திரிகையாளர்கள் தான் இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இது போல நிறைய படங்கள் வர்றதுக்கு சப்போர்ட் ஆகும். Thank you.
படம் எனக்கு வந்து முத முதல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த 3 ப்ரொடியூசர் நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன். So Aravind sir, Anbu sir and Vinod, இவங்க 3 பேருமே ஆக்சுவலி ஒரு டெலிவிஷனில் நடிக்கிற ஒரு பையனை நம்பி இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் லைக் என்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கோ வேற ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பண்ணுறதுக்கோ ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் ஒரு டெலிவிஷனே வந்த பையனை நம்பி ஒரு படம் நம்ம பண்ணலாம், இந்த படம் கண்டிப்பாக ஒர்க் ஆகும், இவனை நம்பி பண்ணலாம் அப்படின்னு எனக்காக அவங்க 3 பேரும் பண்ணது ரொம்ப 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 எனக்கு நன்றி. First of all thank you so much. So இது வந்து என்னால் மறக்க முடியாத மேடை. லைக் இந்த இடத்துல நான் வந்து ரொம்ப ஒருத்தரை மிஸ் பண்ணுறேன். அன்பு சார், அவர் எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். அவர் நிறைய விஷயங்கள் நாங்கள் பகிர்ந்துருக்கோம். நிறைய விஷயங்கள் என்னை பற்றி பேசுவார். மகேஷ், எதுவுமே தோண்டு போயிடாத, உன்னால முடியும், கண்டிப்பாக நீ பண்ணுவ. 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் நான் யோசிக்காதடா, கண்டிப்பாக இவர் கம்பம், நீ ஒரு நாள் கண்டிப்பாக மிகப்பெரிய ஹீரோவா வருவ அப்படின்னு நிறைய இடத்துல என்னை மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரொம்ப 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 நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனா இங்கே தான் நான் எங்கேயோ இருக்கீங்க, கண்டிப்பாக உங்க பிளெஸிங்ஸோட இந்த படம் கண்டிப்பா வெற்றி படமா அமையும்னா. இந்த படம் ஆக்சுவலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஏகப்பட்ட போராட்டம், ஏன்னா ஒரு புது படம் அப்படின்னாலே ஏகப்பட்ட போராட்டங்கள் தாண்டி தான் வந்தாகணும். ஸோ அதை தாண்டி இன்னைக்கு இந்த படம் வந்து முழுசா முடிஞ்சு கம்மிங் ஜனவரி 25 இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை கண்டிப்பா எல்லாருமே பாருங்க. என்ன மாதிரி ஒரு டெலிவிஷன்ல வந்து இன்னைக்கு ஒரு சினிமாவில் வரக்கூடிய ஒரு ஆசைப்பட்டு வரக்கூடிய ஒரு பையனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தை கண்டிப்பா நல்லபடியா ஹிட் பண்றதுக்கு பிரஸ் மீடியா பீப்புள் நீங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்றது தான். ஸோ கண்டிப்பா இந்த படத்தை எல்லாருமே ஜனவரி வந்து பாருங்க. ஸோ இந்த படத்தை நிறைய பேர் நான் thanks சொல்லணும். அதை தாண்டி நான் இங்க வந்து balaSaravanan சார், அப்புறம் sentraayan sir, Ashwin sir, so இவங்கெல்லாம் ஆக்சுவலி நிறைய படங்களை நான் பார்த்து தான் எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்தை கூட ஒர்க் பண்றேன். ஆனா இது வரைக்கும் யாருமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ற ஃபீலை யாருமே எனக்கு கொடுத்ததே கிடையாது. ஸோ ஒரு சக நடிகனா அப்படிதான் வந்து எனக்கு ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பயங்கர சப்போர்ட்டிவ் பாலா சார்லாம்.
வந்து பயங்கரமான சப்போர்ட். ஸோ இது ஏதாவது விஷயம் பண்ணலாம் பிரதர், இப்படி பண்ணுங்க பிரதர், இது நல்லா இருக்கு பிரதர், நீங்க பண்றது என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாரு. அவரும் சரி, sentraayan சரி, சரி அஸ்வினும் சரி, எல்லாமே ரொம்ப ரொம்ப எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, இன்க்ளூடிங் yogibabu சார். ஸோ அவர்கிட்ட நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு காமெடி ஏதாவது பார்த்துருக்கோம், ஒரு படங்கள்ல பார்த்துருக்கோம். அவரு நம்ம ஆப்போசிட்ல இருந்து டைலாக் நம்ம பேசும்போது நமக்கு வந்து ஆக்சுவலா ரொம்ப பயந்தேன். இப்ப பயப்படோட ரெண்டு மடங்கு பயந்தாங்க. ஸோ அந்த இடத்துல எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. அதெல்லாம் எதுவுமே யோசிக்காதப்பா, உன்னால முடியும். ஸோ அந்த மாதிரி எனக்கு எந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட் எதுவுமே கொடுக்காம ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ஆர்டிஸ்ட் எல்லாருமே. முக்கியமா வந்து டைரக்டர் டென்னிஸ் மஞ்சுநாத். ஸோ அவர் இல்லைன்னா இந்த படத்துல நம்ம என்னோட ஒர்க்கு இந்த அளவுக்கு வந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. So each and every shot அவர் வந்து எல்லா விஷயமும் பார்ப்பாரு. ஸோ நிறைய ஸ்பேஸ் நமக்கு கொடுத்தாரு. லைக் என்ன உங்களுக்கு இதை பண்ணணும்னா இதை பண்ணுங்க. So, சில பேர்லாம் லைக் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லாம ரொம்ப ஃப்ரீயா ரொம்ப கம்ஃபர்டபுளா ஆக்சுவலி வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து வச்சுக்கிட்டாரு. So thank you, thank you so much Dennis sir. So இந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையணும். So thank you, thank you, thank you so much. இன்னொரு சாரி, கொஞ்சம் ஃபர்ஸ்ட் மேடனால பதட்டப்பட்டு பேசுறேன், நீங்க எதுவும் எடுத்துக்காதீங்க. இன்னொருத்தருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். என்னோட music director mister KS Manoj, என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். கிட்டத்தட்ட ஒரு 10-15 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பேசிட்டு இருந்தோம் இந்த மாதிரி வந்து. ஏன்னா அவரும் மியூசிக் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு, நானும் வந்து சினிமா தேடி ஆஃபீஸ் ஆஃபீஸா அலைஞ்சிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து எங்களுக்குள்ள ஒரு சின்ன கனவு, நம்ம லைஃப்ல என்னைக்காவது ஒரு படம் பண்ணிட முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை. அது இன்னைக்கு நிறைவேறுக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த கனவை நிறைவேற்றினது இந்த 3 பேர் தான், அது Vinod and Aravind sir and Anbu sir. So அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ இங்க உழைப்புக்காக இங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த படத்தை வந்து நீங்க மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும். உங்க கையில மட்டும்தான் இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ஸோ ரொம்ப குவாலிட்டியா பெஸ்டா எங்களால என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அந்த பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இந்த படம் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புறேன். ரொம்ப ஜாலியா காமெடியா ஒரு ஃபேமிலியா வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கான ஒரு படத்தை தான் நாங்க பண்ணியிருக்கோம். ஸோ thank you. அப்போ எடிட்டருக்கு ரொம்ப thanks சொல்றேன். ரொம்ப அழகா அவரோட ட்ரைலர்லாம் இப்போ நானே பாக்குறேன், கட்ஸ்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. Thank you so much Deepak. Deepak sorry. அப்புறம் கேமராமேன் சார் ரவி. ஸோ அவர் அப்படிதான் வந்து லைக் ஸ்பாட்லலாம் எந்த டென்ஷனும் இல்லாம, ஆக்சுவலா டீமே ரொம்ப ரொம்ப கூலான டீம் தான். ஆக்சுவலா நம்ம தான் டென்ஷனா இருப்போம், இவங்க கூட நடிக்கிறோமா இவர் எடுக்க போறாங்க அப்படின்னு நான் தான் இருப்பேன் தவிர, பட் அவங்க யாருமே அப்படி இருந்தது இல்லை. அப்படி யாருமே அந்த டென்ஷன் ஆக்கணும்னு கிடையாது. ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ண ஒரு டீம் தான் அது. Thank you so much Ravi. அப்புறம் என்னோட டான்ஸ் குரு, நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டான்ஸ் கிளாஸ் கத்துக்கிட்ட ஸ்ரீதர் மாஸ்டர். ஸோ அவர் தான் எனக்கு இந்த படத்துக்கு கொரியோகிராஃப் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இது பல வருஷ கனவு. அவர்கிட்ட கத்துக்கிட்ட பையன், அவரோட கொரியோகிராஃபில நான் ஆடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது இந்த படத்தை எனக்கு நிறைவேறிச்சு. எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட்டை இந்த அளவுக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுவாருங்கிறது நான் நினைச்சு கூட பார்க்கல. Thank you, thank you so much master. So என்னோட ப்ரொமோஷன்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்து அதிக சப்போர்ட் எனக்கு கொடுக்குறாரு master. I love you, I love you so much.
அப்புறம் இங்க கெஸ்டா வந்திருக்கிற என்னோட நண்பர் மகேந்திரன், thank you, thank you so much. நான் ஆக்சுவலா வந்து இது வந்து டேட்டு லைக் என்னைக்கு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் நிறைய இருந்தது. சடனா தான் பிளான் பண்ணோம். பட் ரொம்ப ஷார்ட் டைம்ல தான் நான் அவரை கூப்பிட்டேன். எனக்கு கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மகேந்திரன் சார். அண்ட் கூல்சுரேஷனா எவ்வளவு ஹீட்டா இருந்தாலும் அப்படி கூலா ஹேண்டில் பண்ணக்கூடிய பேருக்கு ஏற்ற மாதிரியே நீங்க இங்க நல்லா செம கூலா ஜாலியா பேசுறீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்குண்ணா. Thank you, thank you so much. 4 மாசம் கழிச்சு உங்களுக்கு தான் பாக்குறோம். ஸோ சூப்பர்ண்ணா, thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நல்லது வந்ததுக்காக. ஸோ I think எல்லாரும் பத்தி நான் பேசிட்டேன். நான் இந்த படத்தோட ஏடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்றேன். ஸோ சரத்தா இருக்கட்டும், அப்புறம் நம்ம எல்லா ஏடிஸும் நான் மேலே வரக்குன்னு ஆசைப்படுறேன். So I want thank Sarath வாங்க, வினோத். இல்ல இந்த மாதிரி லைக் ஒரு சின்ன ஒரு படத்துல ஒரு நம்ம ஒரு லீடா பண்ணா கூட அதை வந்து லைக் இவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் ஹேண்டில் பண்ணும்போதும் என்னையும் ஈக்குவலா தான் ஹேண்டில் பண்ணாங்க இவங்க. ஸோ அதுக்காகவே ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து thanks சொல்றேன். நிறைய உழைச்சிருக்காங்க. ரீசன் எவ்ரி ஷாட் நான் போகும்போது என் காஸ்டியூம் கட்டுல இருந்து எல்லாத்தையுமே ஒரு எல்லா ஏடி என்னெல்லாம் பண்ணாங்களோ அதோட பெஸ்ட்டாவே இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks நான் பண்றேன். Thank you, thank you so much எல்லாருக்கும். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தை நல்லபடியா கொண்டு போய் நீங்க தான் சேர்க்கணும். Thank you, thank you, thank you so much.